கர்ம நட்சத்திரத்தினுடைய தொடர்ச்சி துலாம் ராசி மண்டலத்திலிருந்து மீனராசி மண்டலம் வரைக்கும் சொல்றோம். துலாம் ராசி மண்டலத்திலிருந்து தொடர்ச்சி. துலாம் ராசியில் கர்ம நட்சத்திரத்தினுடைய கணக்கு சித்திரை நட்சத்திரம். இந்த கர்ம நட்சத்திரத்திற்கு உண்டான முன்னோர்களுடைய கர்மா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வியாபார குடும்பத்தினுடைய சந்ததியில் பிறந்திருப்பார்கள். வியாபாரத்தில் பொருளை கலப்படம் செய்தல், பால்ல தண்ணி ஊத்துறது, பருப்புல கள்ள கலக்கிறது, ஒரிஜினல் எண்ணெயில வேற எண்ணெயை கலந்து ஊத்துறது, இது பூராமே கர்ம நட்சத்திரத்துக்குண்டான சித்திரை நட்சத்திரத்துக்குண்டான கணக்குகள் வரும். அதுபோக என்ன கேட்டீங்கன்னா, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நம்பிக்கை பண மோசடி செய்வது, இது புறம் துலாம் ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான முன்ஜென்ம கர்மாவுடைய தொடர்பு. இதற்கு பலன் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதிர்பாராத விபத்து, அதுபோல என்ன கேட்டீங்கன்னா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா திருட்டு, கொள்ளை, பணம் ஏமாறுதல், ஏமாற்றப்படுதல், குடும்பத்தில் முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய உழைப்பு, பணம், சொத்துக்களை குடும்ப உறுப்பினர்கள் யாரோ ஒருத்தர் அழிப்பாங்க. அல்லது அந்த காலகட்டத்துல அழிச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுஷம், தாய் தகப்பனை வதைத்தல், கொடுமைப்படுத்துதல், தனிமைப்படுத்துதல்.
ஓகே.
அதுபோல என்ன கேட்டீங்கன்னா மிருகங்களை வைத்து சம்பாதித்துதல், மிருகங்களை கொடுமைப்படுத்தி வதைத்து சம்பாதித்தல். இதனுடைய பலாபலன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடுமையான வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த திசை, இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய திசை வரும்பொழுது தீர்க்க முடியாத, அதாவது என்ன கேட்டா மருந்து கொடுத்து தீர்க்க முடியாத நோயினால் அவதி கொள்வார். உதாரணத்துக்கு தொழுநோய், ஸ்கின் ப்ராப்ளம், தோல் நோய், சிறுநீரக பாதிப்பு, அதுபோக எதிர்பாராத இருதய நோய், முக்கியமாக தைராய்டு, அதுபோக சைனஸ் ப்ராப்ளம், ரைட். அதுக்கடுத்து தனுசு ராசி, மூலம், பூராடம், உத்திராடம் மூணுக்குமே ஒரே பாயிண்ட் தான். பறவை சாபம், பறவைனா பறவையை துன்புறுத்தி பறவையை வேட்டையாடுவது. மர சாபம், மரங்களை, பழுத்த மரங்களை பழுத்து இருக்கும் பொழுது வெட்டுவது. மனிதர்களையோ பறவை இனங்களையோ தாய் குழந்தைகளை விட்டு பிரிப்பது, தாய் குழந்தை இனத்தை பிரிப்பது, அடிக்கடி கருக்கலைப்பு செய்வது. பெரும்பாலும் இந்த மாதிரி சூரியனுடைய வீட்டுல கிரகங்கள் இருந்தாலே அவங்களுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா வைத்தியர்களா இருந்திருப்பாங்க, கருக்கலைப்பு செய்திருப்பாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறமான வைத்தியங்கள் செய்திருக்கக்கூடிய விஷயங்களும் உண்டு. இது வந்து என்னன்னா இந்த தலைமுறையில 4 தலைமுறை 5 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளதுதான் கர்ம நட்சத்திரத்துக்குரிய கணக்கு. இதனுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய சந்ததிகளுடைய குடும்ப பிரிவு, முக்கியமாக தன்னை ஈன்ற குழந்தைகள் மூலியமாக, தன்னுடைய வாரிசு மூலியமாக அதனுடைய அன்பையும் ஆதரவையும் இழப்பது, குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்து வாழ்வது, வாரிசுகளுடைய அன்பையும் ஆதரவையும் பெறாமல் போவது. குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு தாய் தகப்பன் இந்த மாதிரி வாழக்கூடிய காலகட்டத்துல பிரிஞ்சிருவாங்க. இல்லாட்டா அவங்களுடைய வாழ்க்கை சம்பந்தம் போனதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையை பார்ப்பாங்க, தாய் தகப்பனை பார்க்க மாட்டாங்க. இது பூராமே இருக்குது. அதுபோக இள வயதில் தாய் தகப்பனால் ஏற்படக்கூடிய எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம், இப்ப சூரியனாக இருந்தால் தகப்பனும், சந்திரனாக இருந்தால் தாயார் மூலியமாகவும், அதாவது என்ன சந்திரன் இருந்தால் தாய் சம்பந்தப்பட்ட வகையிலும், சூரியனாக இருந்தால் தகப்பன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான பாதிப்பு உண்டு. கிரகத்தினுடைய காலகட்டத்தை இது படிக்கிறங்க. இளவயதில் மிக ஒரு குடும்ப பிரிவை மனரீதியான உளைச்சலை சந்திப்பார்கள். முக்கியமா குரு பகவான் வந்து பாதிப்படையும் போது, அந்த சூரியன் குருவனுடைய வீட்டுல கரும இருக்கும் போது முக்கியமாக தகப்பன் மூலியமாக பாதிக்கப்படுவார்கள். இதில் எந்த விதமான மாற்றமும். அடுத்து மகர ராசி மண்டலத்தில் அவிட்டம். கர்மாவுடைய செயல்பாடு என்னங்கன்னா, உடன் பிறந்தவர்களுக்கு துரோகம் செய்தல், முக்கியமாக சகோதரிகளுக்கு அல்லது பெண்களுக்கு வன்முறை, கலவரம், இதன் மூலியமாக ஏற்பட்ட சாபத்தினுடைய தாக்கம் இந்த மகர ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டு. முக்கியமாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கடுமையான மோதல் அல்லது பாதிப்பு. நீங்க இந்த அவிட்ட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கர்ம நட்சத்திரத்தை திசை நடக்கும் பொழுது பலன் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் என்று திசை நடந்தாலும் பம்பு, வழக்கு, அதாவது உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கலவரத்தினால் பாதிப்பு, கலவரத்தில் உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு. கலவரம்னா கலவரத்தில் இல்ல, அண்ணன் தம்பியான பங்காளி சண்டை பொதுவா போய் மாட்டிக்கிறது. அதுபோக பூமியினால் அவர்களுக்கு பூமி இருந்தாலும் பூமியில மூலியமாக பிரச்சனைகள் உண்டு. பூமியை அனுபவிக்க முடியாத சூழலும் ஏற்படும். இந்த பூமி மாதாவை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இதுல இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு கண்டிப்பாக salliya thosam உள்ள அந்த காலகட்டத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பயணிக்கும் பொழுது அவர்கள் salliya thosam உள்ள பூமியில் வாழ வேண்டிய சூழ்நிலையை அந்த கர்மா கொண்டு போயிடும். அதென்ன salliya thosam அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமி தான் ஒரு மனிதனை வாழவும் வைக்கும், வீழவும் வைக்கும். அப்ப நம்ம வந்து ஒருத்தர்ட்ட வந்து இடம் வாங்குறோம், பணத்தை கொடுத்து வாங்குறோம், அவங்க கொடுத்துடுறாங்க. இந்த பூமிக்கும் தங்கத்திற்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் கொடுக்கும் பொழுதே அவர்களுக்கு என்ன ரூபத்தில் கொடுக்கிறார்களோ அதனுடைய பாதிப்பு கண்டிப்பாக வரும். எப்ப வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் கிரகங்கள் என்று திசை நடத்தும் போது வரும். salliya thosam னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் வந்து கடனுக்காக வேண்டி ஒரு இடத்தை விற்கிறாரு, நம்ம வாங்கிட்டோம். அந்த பூமி வாங்கினதுக்கு அப்புறம் நம்மளை சத்தம் இல்லாம சந்ததிக்க தொழிலையோ அல்லது நோய் ரீதியாகவோ தேவையில்லாத விரைய ரீதியாகவோ அந்த பூமி வாங்கினதுக்கு அப்புறம் கடன்காரனாக அவர்கள் மாறிக்கொண்டு அந்த பூமியை வாங்கின உடனே, ஏன்னா அப்ப வந்து அவங்க வாங்காம பல நாட்கள் தேடிக்கிட்டு இருப்பாங்க. இவர்கள் அந்த பூமி மூலியமாகத்தான் இவர்களுக்கு வந்து அந்த ஊழ்வினை சல்லிய தோஷத்துக்கான கணக்கு வரணும். அப்ப வரக்கூடிய காலகட்டத்துல அப்ப அவருடைய பூமி அவர்களுக்கு வந்து சேரும். ஓகேயா? அப்ப ஒரு கடன்பட்டவருடைய பூமியை வாங்கி இவருடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக கடன்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். அதற்கடுத்தபடியாக ஒரு நோயை தீர்ப்பதற்கு, மருத்துவ நோய் தீர்ப்பதற்கு ஒரு வந்து வந்து தன்னுடைய குழந்தைகளை ஒரு வீட்டை விற்கிறவங்க ஆண் வாரிசு இல்லாமலோ தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணத்திற்கோ இந்த மாதிரி விற்கக்கூடிய பூமியை நம்ம வாங்கினோம்னா அவர்கள் கொடுக்கும் பொழுதே என்ன சூழ்நிலைகள் கொடுத்தார்களோ அதனுடைய தாக்கம் அவர்களுக்கு கண்டிப்பாக அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அப்ப அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரக திசைகள் நடக்கும் பொழுது எதன் மூலியமாக அவருடைய ஊழ்வினை கர்மா நடக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர்கள் வாங்கப்பட்ட பூமியின் மூலியமாக நடக்கும். சரி, அடுத்து கும்பத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதி. இதற்கு பெயர் வந்து ஸ்ரீ சாப நட்சத்திரம்னு பேரு. ஸ்ரீ சாப நட்சத்திரம்னு பெயரு. ஸ்ரீ சாபம் என்றால் பெண்களால் பெண்களுக்கு கொடுமை இழைக்கப்பட்டு பெண்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட சாபத்தினுடைய தன்மை. தகப்பனாலோ கணவனாலோ புறக்கணிக்கப்பட்ட பெண்களுக்கு பெண்களுடைய சாபம் இது மீண்டும் கர்ம நட்சத்திரமாக பிரதிபலிக்கும். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளுதல், தீயிட்டுக் கொள்ளுதல், இது பூராமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துடைய ஸ்ரீசாப நட்சத்திரத்துடைய கர்மா. இதனுடைய பலன் பெண் சந்ததியில் இல்லாமல் குடும்பத்தினுடைய தலைமுறை இருப்பது. இதில் வந்து குடும்பம் வந்து பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் தவிக்கும். பெண்கள் பெண் உறவுகளால் அவமானப்படுத்தப்படுவார்கள், அவமானம் ஏற்படும். முக்கியமாக பெண்களால் துன்பம் ஏற்படும். இது பூரா புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசாபத்தினுடைய பலாபலன்கள். அடுத்து மீனராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி கர்ம நட்சத்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சந்ததிகளுக்கு இறந்தவர்களுடைய ஆன்மாவை சரியான முறையில் புனிதப்படுத்தாமல் வரக்கூடிய சாபம். அதாவது என்ன கேட்டீங்கன்னா தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்லுவாங்க. தாயோ தகப்பனோ பாட்டனோ கூட்டனோ சித்தப்பனோ பெரியப்பனோ மாமனோ அத்தையோ இந்த மாதிரி தாய் வழியிலையும் தகப்பன் வழியிலையும் தனிஷ்டா பஞ்சமி என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இறந்தவருடைய கர்மாவை தூய்மையாக புனிதப்படுத்த வேண்டும். அது வந்து ஜோதிட சாஸ்திரம் பொதுவா சொல்லுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து மோட்ச ராசி, அது சனி பகவானுடைய நட்சத்திரம், கர்ம நட்சத்திரமாக சனி பகவானே கர்மத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு கணக்கு உண்டு. தனிஷ்டா பஞ்சமி என்று சொல்லக்கூடிய 5 நட்சத்திரங்களில் ஒருவர் பூரண பிராப்தி ஆனால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 5 நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கும் சனிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் இறந்தவர்களுக்கும், அமாவாசை பௌர்ணமி நாளில் இறந்தவர்களுக்கும், ரோஹிணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கும், அது மாதிரி புரட்டாசி மாசம் தேய்பிறை அஷ்டமி திதியில் இறந்தவர்களுக்கும், மிக மிக முக்கியமாக வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியில் இறந்தவர்களுக்கும் மிக மிக ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல பூரா ரொம்ப டாப் என்ன வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியில இறந்தவர்களுக்கும் அவர்களுடைய ஆன்மாவை புனிதப்படுத்த வேண்டும் என்று மீனராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக சொல்கிறது. இந்த மாதிரி இறந்தவங்களுக்கு அவர்களுடைய இறப்பு பரிதவிக்கப்பட்ட மரணம், கடைசியில் இறப்பு பரிதவிக்கப்பட்ட மரணம், மரண பயத்தோடு நோயுள்ள மரணம், கவனிப்பாரற்ற மரணம், நாம யோகத்தில் வேதி வார்த்தை எழுதுகிறார். இதற்கு பலன் வறுமை, எதிர்பாராத வறுமை, வறுமை வறுமை, எதிர்பாராத பிணி, நோய், தரித்திரம் எல்லாம் இருந்து பயனளிக்க முடியாமல் போவது, குடும்ப ஒற்றுமை இன்மை, தொழில் முடக்கம், சந்ததி விருத்தி, இதை பூரா பாதிக்கும்.